மீனாட்சியை வணங்கி அனைவருக்கும் வணக்கம். ஒரு 2-3 நாளைக்கு முன்னால் ஒரு வீடு வாடகைக்கு பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க கூப்பிட்டு போயிருந்தாங்க ஒரு வீட்டுக்கு. அது விஷயமா இப்போ உங்கள்கிட்ட ஒரு பார்த்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுமா அந்த வீடியோ. அதாவது மீனாட்சி அம்மன் கோயிலில் பிரதானமான ஒரு முக்கியமான அந்த பட்டர்கள்னு சொல்லுவாங்கள்ல, பூசாரிகள், ஐயர்கள், அதில் முக்கியமானவர். அவர் என்ன ஸ்பெஷல்னால், அவர் மீனாட்சிக்கு அலங்காரம் பண்ணால் தனித்துவமாக இருக்கும். அழகாக அது பொருத்தமாக வச்சு அந்த மூக்குத்தியெல்லாம் கரெக்டாக வச்சு ரொம்ப அழகாக பண்ணுவார். அவர் வீட்டுக்கு போயிருந்தான். அவர் வீட்டுக்கு போகும்பொழுது மாடியில் ஏறும்பொழுது சொன்னேன், என்னங்க ஆண் வாரிசு இருக்காதாங்க இந்த வீட்டு ஓனருக்குன்னா. அதே மாதிரி ஆமாங்க, 2 பெண் குழந்தைன்னு ஒத்துக்கிட்டாரு. அப்புறம் வேறு வீடு பாருங்கள், மேலே சரியில்லை அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஒரு வீடு கூட்டி போயிருந்தாங்க. பார்த்திங்கன்னா உள்ளே போகிறோம், ஒன்றுமே சரியில்லை. தெற்கு பார்த்த மனை, தெற்கு பார்த்த மனையில் கன்னி பகுதியில் செப்டிக் டேங்க் வச்சுருக்காங்கன்னா ஏற்கனவே பாதாள சாக்கடை வந்துருச்சு. அதை பேசாமல் அங்கே ஆட்டோமேட்டிக்காக எடுத்துகிட்டு போயிருக்கலாம். அதை ஜாயின் பண்ணிட்டு இதை எடுத்து விட்டுருக்கலாம். இதை வச்சுக்கிட்டே பண்ணுறாங்க பாருங்கள். அதனுடைய விளைவு ரொம்ப மோசமாக இருக்கும். அது ஒரு பக்கம். ரெண்டாவது, வீட்டுக்குள்ளே போய் பார்த்தோம்னாக்க கிச்சனை வந்துட்டு வாய்ப்பு போட்டிருந்தாங்க. அப்போது இது என்றைக்குமே வந்துட்டு நமக்கு சரி வராது. ஆக்சுவலாக நான் சொன்னோம், ஐயா அந்த வீட்டு காமிச்சவர் வேறு, ஓனர் வேறு இடத்துல இருந்தாங்க. அப்போ அந்த வீடை காமிச்சவரோட விவரத்தை கேட்டோம். ஐயா அந்த வீட்டு ஓனருக்கு வீட்டில் கலப்பு மணங்கள் நடந்திருக்கும் ஐயா, இந்த அமைப்பு அப்படி தான் தந்திருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி ஒத்துக்கிட்டாங்க. ஆமாம், அவங்க பசங்க 2 பேருமே கலப்பு மணம். என்ன பாருங்கள், அதாவது கலப்பு மணம், ஆண்வாரிசின்மை இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிற மாட்டேன்றாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் அது ஒரு சாஸ்திரமாகவே வச்சுருக்காங்க. அது இயற்கையோடு இயைந்த உண்மை என்பதை பூத்தி தான் அவங்க வந்துட்டு இந்த மனையடி சாஸ்திரத்துக்குள்ள அதை பூத்தி கொண்டு வர கரெக்டாக இருக்குது. ஆக நம்முடைய மனையடி சாஸ்திர விதிகள் எல்லாமே எந்த அளவுக்கு அக்யூரேசியாக இருக்குன்னு பாருங்களேன். அதை சொன்ன உடனே அவர் அப்படியே எய்த்தாப்பில் அவருடைய வீட்டையும் ஒரு பார்வை பாருங்கள், எதுவும் குறை இருக்கான்னு பாருங்கன்னாரு. மாடி வீட்டில் காலி பண்ணி வாடகைக்காக பெயிண்ட் அடிச்சுட்டு இருந்தாங்க. ஈசானியத்தில் மாடிப்படி உங்களுக்கு அனைவருக்கும் சொல்லியிருக்கேன்ல, ஈசானியத்தில் கெட்டு போனால் என்ன ஆகும் மாடிப்படி இருந்தாக்க நிறையா சொல்லியிருக்கேன் நம்ம விதிகளில். நம்ம வந்துட்டு நான் சொன்னேன், ஐயா ஆண் வாரிசு இந்த வீட்டில் பிறக்காதீங்க, பிறந்திருக்காது அப்படின்னா. இல்லை எனக்கு ஒரு பையன் இருக்கேன் அப்படின்னாரு. இல்லைங்க, இந்த வீட்டில் பிறந்திருக்க மாட்டாங்க, இந்த வீட்டுக்கு வந்த பிற்பாடு உங்களுக்கு ஆண் வாரிசுன்னு நிச்சயம் இருக்காதுங்க அப்படின்னு ஒத்துக்கிட்டார். இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு பையன் இருந்தான். இந்த வீட்டுக்கு வந்து கட்டின பிற்பாடு என் பையனை கல்யாணம் முடிச்சு ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அது பெண் குழந்தை அப்படின்னார். புரியுதுங்களா? அந்த வீட்டுக்கு வந்த பிற்பாடு அது வந்து பையன். ஒரு சில பேருக்கு வந்துட்டு அந்த மாதிரி இருக்கவங்க வந்துட்டு அந்த மாதிரி வீட்டுக்கு போவாங்க. ஆண் வாரிசு இல்லாதவங்க மாடிப்படி இதெல்லாம் வந்துட்டு ஈசானியத்தில் வச்சுருந்தாக்கா அந்த வீட்டுக்கு போவாங்க. அந்த மாதிரி. ஆகையினால் நம்ம அடிக்கடி சொல்கிற இந்த விதிகளை நல்லபடியாக பார்த்து வச்சுக்கோங்க, படித்து வச்சுக்கோங்க, பதிஞ்சு வச்சுக்கோங்க, உங்கள் ஈசானியத்தை சுத்தமாக வச்சுக்கோங்க. தயவுசெய்து இந்த கலிகாலத்தில் நல்லபடியாக வாழணும். அதுக்காக இந்த விதிகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளணும்னு சொல்லிக்கொண்டு குலதெய்வத்திற்கு வணங்கி கொள்வதை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறோம். வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.